ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, இப்போ வந்து பரபரப்பாக ஒரு விஷயம் போயிட்டுருக்குன்னா ட்ரிபிள் எஸ்ஸோடைய ஃபேமிலி இஷ்யூஸ் தான். ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்ல முடியாது, இதில் இன்னொரு எஸ்ஸும் சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதாவது சிக்காபாய் உங்களுடைய வீடியோ ஒன்று இப்போ பார்த்தேன். 1008 தடவை எங்கள் ஃபேமிலி மேட்ரு, எங்கள் ஃபேமிலி மேட்ரு, இதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை, எங்களுக்கு தான் பாதிப்புன்னு வாய்க்கிலேயே பேசுகிறீங்கள. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இத்தனை வருஷமாக நான் இதை வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன், இப்படி பார்க்குறேன் அப்படி பார்க்குறேன்னு பேச தெரிகிற உங்களுக்கு, எல்லா விஷயத்துலையும் என்னமோ பெரிய கெத்தாக நிற்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற உங்களுக்கு ஏன் இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷனுக்கு கொண்டு வராமல் இவ்வளோ கேவலமான கண்டென்ட்டை போட விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நடுவில் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் வந்து மற்றவங்களை கேள்வி கேட்குறீங்கல்ல, நீங்கள் உங்கள் மனசாட்சியை நீங்கள் கேள்வி கேளுங்க. ஒரு ஆண் மகனாக இரண்டு பெண்களை வச்சுக்கிட்டு இந்த வலைத்தளத்தில் நீங்கள் வந்து இவ்வளோ அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் உங்களால் இவ்வளோ பேசுகிற உங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்டவங்களோட வாழை பிடிக்கலன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தையும், வாழை பிடிச்சிருக்கு அவங்க கூட தான் வாழ போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரியும் ஏன் உங்களால் பண்ண முடியல? ஏன் மோத விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மற்றவங்களை கேள்வி கேட்குறீங்க, வாங்க கண்டென்ட் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், எவ்வளவோ வழி இருக்குன்னு அறிவுரை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அப்படியே வரோங்க. அது ஃப்ரீ தானே, காசு இல்லையா? அதனால் எவ்வளோ வேணாலும் அறிவுரை சொல்லலாம். ஆனால் அந்த அறிவுரைகளை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு நீங்கள் மொதல் உங்கள் மனசாட்சியை நீங்கள் கேளுங்க. இவ்வளோ பேசுகிற உங்களால், ஒரு ஆண் மகன், ஒரு புருஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் இருக்கிற உங்களால் ஒரு விஷயத்துக்கு தீர்வுக்கான இத்தனை மாதம் ஆச்சு. ஏன் நீங்கள் நினச்சிருந்தா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சில விஷயங்களுக்கு தீர்வு காண்டிருக்க முடியாதா? நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இவங்க பேச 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 தான் உங்களுக்கு பணம் இல்லையா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறத நிப்பாட்டிட்டு நீங்கள் முதல்ல சரியாக இருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். 1008 தடவை வந்து family issue, family issue, family content பாதிப்பு எங்களுக்கு தான் சொல்ல தெரிகிற உங்களுக்கு, உங்களால் பல மக்கள் பாதிப்புக்குள்ளாகிறாங்க அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நீங்கள் கண்டென்ட்டு அப்படின்ற செய்கிற ஒரு விஷயத்தில் ஏகப்பட்ட சமுதாய சீர்கேடான விஷயங்கள் 2 தரப்பா, 3 தரப்பா, 4 தரப்புலேருந்து வந்துக்கிட்டு இருக்குன்றது உங்களுக்கு புரியலையா? உங்கள் பாதிப்பை பற்றி பேச தெரிகிற உங்களுக்கு ஏன் உங்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியல? நாங்கள் கண்டென்ட் தானே பண்ணுறோம், காமெடி தானே பண்ணுறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் செஞ்சிட்ருக்கிற செயல்களாக இருக்கட்டும், காமெடி அப்படிங்கிறத ஒரு பக்கம் வைங்க, ஓகேங்களா? அதுக்குள்ளே நான் வரல. நீங்கள் சேர்ந்து கண்டென்ட் பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கன்னா மக்களை பாதிக்காமல், மக்களுக்கு மன உளைச்சல் கொடுக்காம, ஒரு காமெடியாக ஒரு சிரிப்பாக ஏதோ பார்க்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் 1008 தடவை எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த கெட்ட வார்த்தை பரிவர்த்தனை பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இந்த விஷயத்த நீங்கள் நல்ல விஷயங்களுக்காக பரிவர்த்தனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நல்ல விஷயத்துக்கு அந்த கடவுளே உங்களுக்கெல்லாம் நல்ல வழியை காட்டுவார். புரியுதுங்களா? அதனால் முதல்ல உங்களை திருத்துங்க. அப்புறம் சுமி, உங்களுக்கு தான் இத்தனை வருஷம் நீங்கள் போராடிட்டீங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து தோணியிருக்கு அவங்க வீடு வரைக்கும் போகணுன்னு. சரி, ஓகே, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்கல்ல. உங்களுடைய நோக்கம் என்ன? உங்கள் கணவரோட வாழணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன பண்ணணும்? இதை நீங்கள் முன்னாடியே செஞ்சுருக்கணும். நேராக வீட்டுக்கு போயிட்டு புருஷன் காலரை பிடிச்சி என் கூட வாழ்றியா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கணும். கேட்கல. அப்போல்லாம் அனுப்பி விட்டுட்டு இப்போ உக்காண்டுக்கிட்டு வந்து மக்கள் முன்னாடி வந்து நீங்கள் ஒரு அளவு இல்லையா? எவ்வளோ காலமாக நீங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் சொல்லுங்கள். சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்களே தவிர உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்களா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செய்கையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீங்கள் சாதாரண வார்த்தைகளாக பேசுகிறீங்க. ஒரு கட்டத்தில் வந்து உக்காண்டுக்கிட்டு அவ்வளோ ஆபாசமாக பேசினவங்களோட நிலைமை இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தும் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல், கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஒரு முஸ்லீம் பெண் இந்த ரமதன் மாதம் அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு கூட உங்களுக்கெல்லாம் தோணாமல் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கீங்க. அதாவது பிள்ளைங்கள்லாம் வளர்ந்து நல்ல ஆளாகி இருக்கிறவங்க நீங்கள் வந்து ரோட்டில் நீங்கள் பண்ண அலப்பறைகள் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அசிங்கமாக இருந்தது பார்க்குறதுக்கு. புரியுதுங்களா? அதே நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம் தெரியுமா? போலீஸோட நேராக அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேட்டா என்னன்னு கேளுங்கன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் கெத்து. புரியுதுங்களா? உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு எவ்வளோ கேவலமாக பேசி எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க? இது பெரிய விஷயமே இல்லைங்க, நிஜமா இல்லை. உங்களுக்கு உண்மையாக உங்கள் கணவர் வேணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணியிருக்க வேண்டியது அதுதான். புரியுதுங்களா? இந்த கெட்ட வார்த்தை, அசிங்கமாக பேசுறது, இதெல்லாம் நாளைக்கு உங்கள் வீட்டில் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இன்னைக்கு வலைத்தளத்தில் உட்காந்துருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து ஒரு செய்தி, அவ்வளோதான். உங்கள் கூடவே இருந்து உறுதுணையாக இருந்து எல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அன்னைக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சில விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது எனக்கு ஏதாச்சும் ஒன்றாச்சுன்னா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, என் குடும்பத்துக்கு பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, வந்து பார்ப்பாங்களா? ஏன் அவங்கவுங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க? அவங்க எந்த ஒரு தைரியத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள். அதனால முதல்ல உங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் இருக்குன்னா, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அதை முறைப்படி நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு, அதாவது நீங்கள் மற்றவங்களை அசிங்கம் பிடிச்சவங்களை அசிங்கப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் நீங்கள் செய்கிற ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு தான் அசிங்கமாக வந்து சேரும். பார்க்குறவங்க பார்வைக்கு இத்தனை நாள் வந்து ஓ சுமினா இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க, இந்த மாதிரி பேசுவாங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு இன்றைக்கி வீதி வரைக்கும் வந்து இவ்வளோ கேவலமாக ஒரு அந்த பாடி லாங்குவேஜ், அந்த நடந்துக்கிட்ட முறைலாம் ரொம்ப அசிங்கமாக இருந்தது, கேவலமாக இருந்தது. அப்போ உங்கள் தரத்தை நீங்கள் தான் குறைச்சிக்கிறீங்க. ஓகேங்களா? ஒருத்தவங்கள கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறது பிரச்சனை இல்லைங்க. நீ யார் பேசுகிறா? நீங்கள் ஒரு குடும்ப பெண், நீங்கள் பேசுகிறீங்க. 3 குழந்தைகளுக்கு தாய், ஒரு பேரனுக்கு பாட்டி, ஒரு தந்தைக்கு மகள்.
ஒரு பெண், மொத்தத்தில் நீங்கள் ஒரு பெண். அந்த பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கொடுக்காத ஒரு மரியாதையை இனிமேலாவது கொடுக்க பாருங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் செய்யலை, சரி, இனிமேலாவது செய்யலாம்ல. எவ்வளோ விஷயம் இருக்குல்ல உங்ககிட்ட இல்லாத திறமைகளா? நீங்கள் தான் சொல்கிறீங்க இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், டான்ஸ் ஆடுறான், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், அதை பண்ணுங்க. நீங்கள் வந்து நீங்கள் யாராவது நீங்கள் 3 பேர் முதல்ல நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீங்கள் மற்றவங்களை வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இன்க்ளூட் பண்ண வேணாம் நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல மற்றவங்களெல்லாம் கூப்பிட்றதோட நீங்கள் முதல்ல உட்காந்து பேசி என்ன மாதிரி கண்டென்ட் பண்ணுறது, மக்கள் இதுக்கு மேலாவது மன உளைச்சல் ஆளாக்காமல் நல்ல முறையில் கண்டென்ட் பண்ணி எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை பாருங்கள். சிக்காபை நீங்கள் கேட்குறீங்களே இந்த பணம்லாம் ஒட்டுமான்னு, நானும் அதான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த பணம்லாம் ஒட்டுமா? இவ்வளோ கேவலமாக ஒரு குடும்பத்தை அசிங்கமாக காட்டி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னா அந்த பணம் எப்படி உங்கள் உடம்புல ஒட்டும்? அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கேஸ் கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க. ஒரு குடும்பத்தில் எல்லாம் யோசிச்சு பாருங்க, போலீஸ் கேஸ் இல்லாத ஒரு ஆளு தான், புரியுதுங்களா? அதெல்லாம் அவமானம் கிடையாதா? அசிங்கம் கிடையாதா? இதெல்லாம் நீங்கள் எப்போ ரியலைஸ் பண்ணுறீங்க? எப்படி நீங்கள்லாம் வந்து இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறீங்க? ஒரு குடும்பமே காவல்துறையோட பார்வையில் இருக்கீங்க. கணவன், மனைவி, மகன், ஒரு குடும்பம். இதெல்லாம் பெருமையான விஷயமாங்க. நீங்கள் செலிப்ரிட்டி ஃபெமிலியர்னு சொல்கிறீங்களா, அது முக்கியம் இல்லைங்க. வாழ்கிற காலத்தில் கொஞ்சம் நல்ல பேர் எடுக்க பாருங்க. நல்ல பேர் எடுக்காட்டியும் பரவாயில்ல, கெட்ட பேர் எடுக்காமல் இருங்க. சுப்பு, நீங்கள் வந்து இவ்வளோ பேசுகிறீங்க, இவ்வளோ பேசுகிறீங்க, 2 பிள்ளைங்களை பற்றி பேசுகிறீங்க, இது பண்ணுறீ பேசுகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ பேச தெரிஞ்ச உங்களுக்கு, இவ்வளோ நியாய தர்மம் பேச தெரிகிற உங்களுக்கு கட் அண்ட் ரைட்டாக ஒரு விஷயம் சொல்ல தெரியாதா? உங்களுக்கு மனைவி வேணும், உங்கள் மனைவி கூட நீங்கள் வாழணுன்னா உங்கள் மனைவியோடு சேர்ந்து வாழுங்க, என்ன விட்டுருங்க, நான் என் குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியாதா? இல்லை உங்கள் மனைவி வேணாம், தப்பானவங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? முறைப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டு வாங்க, நானும் டிவோர்ஸ் பண்ணுறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு முறையாக வாழலாம். இப்படி சொல்ல தெரியாதா? இந்த மாதிரி சொல்லி சொல்லி நாடகம் போட்டே இத்தனை காலத்தை கடத்திட்டீங்க. எல்லாமே நாடகம் தானே உங்கள் வாழ்க்கையில். மூச்சுக்கு 300 தடவை 6 வருஷம் உத்தமையாக இருந்தேன் உத்தமையாக இருந்தேன்னு சொல்கிறீங்களா? அது பெருசு இல்லை, ஓகேங்களா? முறையான ஒரு வாழ்க்கையை காலம் கடந்தாலும் அதுக்கான டைம் வர்றப்போ அந்த காலகட்டத்துக்கு இவ்வளோ அசிங்கங்களை சுமந்துக்கிட்டு வாழ்கிறது ஒரு வாழ்க்கையா? உங்களை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டி இருந்தால் கூட அது ஒரு ஃபேமஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. நீங்கள்லாம் வந்து கெட்ட விஷயங்களை உங்கள் குடும்பத்துக்கு விட்டுட்டு போகிறீங்க. நீங்கள் இந்த பூமியை விட்டு போகும்போது உங்கள் சந்ததியினருக்கும் தவறான பேரையும் தவறான விஷயங்களையும் சொல்லி கொடுத்துட்டு போகிறீங்க. கேவலமான ஒரு பேரை கொடுத்துட்டு போகிறீங்க. என்னைக்கு அதாவது நம்ம குழந்தைங்க வந்து எப்படி தான் வளர்ந்து ஆளாகி பெரிய ஒரு போஸ்டில் இருந்தாலும் இவங்களுடைய மகன் இன்னாருடைய மகன் அப்படின்ற அந்த வாசகம் அந்த வார்த்தைங்கிறது மாறாது, ஓகேங்களா? இத்தனை நாட்கள் கடந்து போச்சு, இனிமேலாவது உங்களை நீங்கள் மாற்றிக்கலாம்ல.
இப்போதான் பல பிரச்சனைக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து எல்லாம் கடந்து போய் சட்டம் தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா திரும்பவும் நீங்கள்லாம் வந்து இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? உங்களை மாத்திக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கவே மாட்டீங்களா? எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? அடுத்து இந்த கமெண்டர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் வந்து இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இந்த மாதிரி எதுக்குங்க இருக்கீங்க? நீங்கள்லாம் அவங்க கூட போய் வாழ போறீங்களா? அவங்க கூட சேர்ந்து குடித்தனம் பண்ண போறீங்களா? அவங்களுக்காக வந்து நீங்களுமே சேர்ந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு தவறான விஷயங்களை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களை திட்டிக்கிட்டு என்னங்க கிடைக்க போகுது உங்களுக்கு? அந்த மாதிரி டைம் வந்து நான் ஒன்று சொல்கிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நீங்கள் என்னாதான் வந்து போராடணும், என்னாதான் கஷ்டப்பட்டு அவங்களுக்குலாம் வந்து அறிவுரை அக்கறைன்ற பேரில் நீங்கள் என்னதான் பண்ணாலும் நாளைக்கு அவங்க 3 பேரும் ஒன்றா தான் இருக்க போகிறாங்க. அது வந்து அந்த சிக்காபாயே இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு ஒரு வீடியோவில், எதாக இருந்தாலும் ஒரு மாதமோ 2 மாதமோ நாங்கள் ஒன்றா தான் பண்ண போகிறோம் வர போகிறோன்னு. இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடந்துக்கிட்டும் இருக்குது, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அவங்களுக்கு நீங்கள் கூட இருந்து பார்த்தீங்களா எல்லாத்தையும்? நான் கேட்குறேன், நீங்கள் கூட இருந்து பார்த்தீங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு அவங்க குடும்பத்தில் போய் இருக்க போகிறீங்களா? சப்போர்ட் பண்ணலாங்க, ஒரு அளவோட சப்போர்ட் பண்ணுங்க, பட்டும் படாமல் முடிஞ்சுது. சில நேரங்களில் உங்களுடைய அந்த ஓவரான ஒரு கான்ஃபிடென்ட்டை நீங்கள் வந்து அவங்களுக்குள்ளே திணிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் ஒரு அதிக மனதைரியத்தையும் திமிரையும் கொடுக்குது. அப்போ அவங்க தவறான வழிகளை தவறான செயல்களை அதிகமாக பண்ணுறாங்க. அதை பண்ணாதீங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு வந்து ஏதாச்சும் தோணுச்சுன்னா அந்த இடத்த வந்து கடந்து போயிருங்க. அதை விட்டுட்டு திரும்ப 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 நீங்களுமே ஏற்றி ஏற்றி விட்டு இப்படி தான் நடக்கணும் அப்போ தான் குதூகலமாக இருப்போம்னு நினைக்காதீங்க. நாளைக்கு அதுவே நம்ம பக்கம் திரும்புறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் தான், செகண்ட் தான். இப்போல்லாம் வந்து நம்ம செய்கிற விஷயங்களுக்கான பலன் வந்து உடனுக்குடன் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறீங்களோ அது நமக்கு நடக்கும். புரியுதுங்களா? அதனால வலைத்தளத்துக்கு வரீங்களா, ஒருத்தவங்களோட கஷ்டத்தை நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு அறிவுரை சொல்கிறீங்களா, போயிட்டு சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இதெல்லாம் டெம்ப்ரவரி. இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்கு இல்லாட்டியும் 2-3 நாளோ ஒரு மாதமோ எப்பயோ அவங்க வந்து கண்டென்ட், ஓகே, குடும்பம் அப்படிங்கிற ரீதியில் அவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிறது, கொஞ்ச நேரம் சண்டை போடுறது, கொஞ்ச நேரம் டிவோர்ஸ்னு பேசுறது, கொஞ்ச நேரம் சத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கை வந்த கலை. ஒரு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் போதும், கொஞ்ச நாள் போதும். வருஷ கணக்காக இழுக்கணுன்ற அவசியமே இல்லை. கண்ணு முன்னாடி தான் இருக்காங்க, பல நாட்டில் வெளிநாட்டில் இல்லை, ஒரே ஊரில் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. இதை தீர்க்கணுன்னா பல வழிகள் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தாமல் இந்த வலைத்தளத்தை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குதுன்னா, ஹெல்த்தி இல்லாத ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குதுன்னா நீங்களாம் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் கொந்தளிக்கிறத பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. சம்மந்தப்பட்டவங்களோட அந்த கமெண்டர்ஸ் ஆகிய சில பேர் கொந்தளிக்கிறது முடியல. ஏன்?
ஏங்க இது உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை இது என்னன்னு உங்களுக்கு தெரியும்? இல்லை நீங்கள் கூட இருந்து பார்க்க போகிறீங்களா? நான் சொல்கிறது அதுதாங்க. ஓகேங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு அளவோடு இருங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள். எத்தனையோ பேர் இந்த வலைத்தளத்துலேருந்து பிரச்சனைக்குள்ளாகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாரும் வெளியே போய் இன்றைக்கி வந்து நான் இவ்வளோ பட்டேன், வலைத்தளமே வேணான்னு ஓடினவங்களும் உண்டு. வலைத்தளத்தில் இப்போ உட்காந்துக்கிட்டு அதை பற்றிலாம் பேசாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வகையில் போகிறவங்களும் உண்டு. ஏன்னா அனுபவப்பட்டவங்க சொல்கிறத கூட நீங்களாம் கேட்க மாட்டீங்களா? அனுபவப்பட்டாதான், வழிபட்டாதான், அசிங்கப்பட்டாதான் உங்களுக்குலாம் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த விழிப்புணர்வு வருமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. என்னங்க இருக்குது? பெண்களை இவ்வளோ அசிங்கமாக கொச்சையாக திட்டிக்கிறீங்க. அது யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கமெண்டர்ஸாக இருந்தாலும் சரி, எதுக்கு இதை பண்ணுறீங்க? அசிங்கம் உங்களுக்கு தாங்க. பெண்களை நீங்கள் திட்டும்போது அதே பெண்கள் தான் நீங்களும். முதல்ல பெண்களுக்கு பெண்கள் மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க, மரியாதையாக திட்ட கற்றுக்கோங்க, கண்ணியமாக திட்ட கற்றுக்கோங்க, எல்லாமே மாறும். கெட்ட வார்த்தை பேசினா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு போய் சேரணும்னு இல்லை. கண்ணியமாகவும் நல்ல வழியிலையும் கூட சில விஷயங்களை வந்து நீங்கள் உங்கள் கோபத்தையோ உங்களுடைய அந்த கொந்தளிப்பையோ நீங்கள் வெளிப்படுத்தலான்றதை புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ நல்லா இருக்கும், நாளைக்கு நமக்கு ஏற்படும் போது தான் அது தெரியும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த SSS நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். இவ்வளோ நாள் நடந்தது, இதுக்கு மேலே நீங்கள் மாறக்கூடிய ஆட்களே கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஹெல்த்தியாக கொண்டுட்டு போங்க. ஓகேங்களா? ஹெல்த்தியாக கொண்டுட்டு போங்க. உங்கள் கண்ணால் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறை வந்து இப்போது இந்த வலைத்தளம் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதிக கண்காணிப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீணாக வாழ வேண்டிய வயசில் வாழ்கிற இந்த கொஞ்ச நாளில் வெளியில் இருந்து நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு, சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிட்டு, குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, பிள்ளைங்களை ஆளாக்கிக்கிட்டு ஜாலியாக கொண்டுட்டு போங்க. நல்ல வழியில் கொண்டுட்டு போங்க. ஓகேங்களா? எவ்வளோ வழி இருக்குது, அவ்வளோதாங்க சொல்ல முடியும்.